Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madras University Revaluation Result வந்தாச்சு. ஸோ எப்படி பார்க்குறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வு எழுதி ரிவேல்யூவேஷனுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு இந்த ரிசல்ட் வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ ரிசல்ட்டு வந்தாச்சு. ரிசல்ட் பார்க்கறதுக்கான லிங்க்கு எல்லாமே கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்டில் லிங்க் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இன்ஸ்டன்ட் எக்ஸாம் நடக்குது. ஸோ இதில் தோல்வி அடைந்த மாணவர்கள் உடனடியாக வந்து தேர்வு எழுதலாம். ஸோ எங்கெங்கே சென்டர்ஸ் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ரிசல்ட் பார்க்கறது அந்த லிங்க்கை போய் நம்ம இப்போ கிளிக் பண்ண போகிறோம். யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் ரீவேல்யூஷன் ரிசல்ட்டுன்னு. ஸோ அந்த லிங்க் நம்ம கிளிக் பண்ணுங்க அப்படின்னா, ஸோ ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி U G P G final semester only revaluation result published on ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு வந்திருக்குல்ல. ஸோ இதில் போயிட்டு உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துட்டு கெட் ரிசல்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய ரிசல்ட் வந்துடும். ஸோ இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.